ஹாய் கைஸ், சிக்ஸ்த்தில் இப்போ இயல் இரண்டில் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் ஏற்கனவே ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்துருக்கோம். இயல் ஒன்றில் எழுத்துக்கள் பற்றி பார்த்துருக்கோம். அந்த எழுத்தில் இரண்டு வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா முதல் எழுத்துக்கள், இரண்டாவது சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும், இது ரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் வருது. இதை தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சார்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. சார்பெழுத்து என்னன்னா இந்த முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால இது சார்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. சார்பெழுத்து மொத்தம் எத்தனை வகைப்படும்னா பத்து. அதில் உயிர்மெய், ஆயுதம், உயிர்லபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், பத்து வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் அளபடை எத்தனைன்னா ரெண்டு, உயிரளபடை, ஒற்றளபடை. இதில் குறுக்கம் வந்து நாலு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உயிர்மெய். அதாவது உயிர்மெய்னா மெய் எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்களோடு சேர்வதனால உருவாகிறது தான் உயிர்மெய் எழுத்துன்னு பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம், இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள்னு பார்த்தோம். இதுக்கு ரெண்டு நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. உயிர் எழுத்தின் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்தின் சாரி உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இதனுடைய ஒளி வடிவம் வந்து அதாவது நம்ம பார்த்துருக்கோம் உயிர்மெய் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கான்னு படிச்சிருக்கோம். இதனுடைய ஒளி வடிவம் வந்து மெய்யும் கூட்டல் உயிரும் சேர்ந்ததுனால உயிர்மெய் பிறக்குது. அதே மாதிரி வரி வடிவம் அப்படின்னா மெய் எழுத்துக்களை ஒத்திருக்கும். வரி வடிவம் எழுதுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெய் எழுத்துக்களை தான் எழுதுவோம். இக்கு கூட்டல் ஆ, ரெண்டாவது தான் உயிரெழுத்து வரும். மெய் எழுத்துக்களை தொடர்ந்து தான் வரும். அதாவது இக்கு கூட்டல் ஆ கான்னு வரும். இந்த கா வந்து என்னதுன்னா மெய் எழுத்துக்களை சார்ந்து வரும். அதை தான் அந்த வரி வடிவத்தை தான் ஒத்திருக்கும். அதே போல் இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு வந்தாலும் கா அப்படின்னு அந்த மெய் எழுத்தை தான் ஒத்திருக்கும். இதே கால அளவு பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்களை ஒத்திருக்கும். அதாவது இக்கு கூட்டல் ஆ அப்படின்னா குறில் எழுத்து வந்துச்சுன்னா, குறில் உயிர் எழுத்துல குறில் வந்துச்சுன்னா கா அப்படின்ற உயிர்மெய் குறிலாக தான் வரும். இதே நெடில் எழுத்து ஆ வந்து மெய் எழுத்தோடு சேர்ந்ததுன்னா கான்னு வரும். அதுக்கு வந்து கால அளவு பார்த்திங்கன்னா நெடில் வரும், ரெண்டு மாத்திரை வரும். ஸோ வந்து கால அளவு வந்து உயிரெழுத்தையும் வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தையும் ஒத்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு நோட்ஸையும் பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இது கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் எழுத்து வந்து சார்ந்து வர்றதுனால தான் சார்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆயுதம். ஆயுத எழுத்து அப்படின்னா மூணு புள்ளிகள் உடைய தனித்த வடிவம்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து வேறு பெயர்களும் இருக்குது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம்.
அதுக்கப்புறம் நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. இது ஆல்ரெடி கொஷின் கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்துக்கள் வந்து எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நுட்பமான ஒலிப்பு முறைன்னு இதை நம்ம பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் கேட்பாங்க. தனக்கு முன் வந்து ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி வந்து ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அதாவது ஆயுத எழுத்து வந்து முதல்லையும் வராது, கடைசியும் வராது, இடையில மட்டும்தான் வரும். அதாவது நமக்கு முன்னாடி வந்து ஒரு குறில்லையும் பின்னாடி வந்து வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள். வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள்னால் என்னது? கசட தபர. இதில் வர உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும்தான் பின்னாடி வரும். இடையில வந்து ஆயுத எழுத்து வரும். இது தனித்து இயங்காது. இந்த ஆயுத எழுத்து எப்பயுமே தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதனால தான் இது சார்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. Thank you.